மதுமிதா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் முதல் முறையாக மதுமிதாவை பார்த்து வந்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு வந்து கையில் வந்து செம்ம க்யூட்டாக ரியாக்ஷன் காட்டுறாங்க. அதே மாதிரி அதை பார்த்து வெக்கப்படுறாங்க நம்ம மதுமிதா. வேறு லெவலில் இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. மதுமிதா அவங்க அப்பா அம்மா கூட வந்து கல்யாண மண்டபத்துக்கு நடந்து வந்துட்டு இருக்கப்ப மைக்கை வந்து நீட்டி பேட்டி எடுக்கிறாங்க. பேட்டி எடுக்கிறப்ப வந்து மதுமிதா வந்து சொல்லுங்கள், நீங்கள் வந்து கௌதம் கல்யாணம் பண்ணிக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களோட காதல் கதையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மதுமிதாவோட அம்மா வந்து இதை ஏன் பொண்ணுக்கிட்ட கேட்குறீங்க, அவங்க வெக்கப்பட்டு இருக்கா, அப்புறம் கொடுங்க மைக்கை கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல கௌதம் மாப்பிள்ளை வந்து என் பொண்ணோட வந்து அழகை பார்த்துட்டு அவங்கக்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணது தான் உங்களுக்கே தெரியுமே, நீங்கள் எல்லோரும் கூட வந்து ஃபோட்டோலாம் எடுத்து எல்லோரும் வந்து பிரபலப்படுத்தி விட்டீங்கல்ல அந்த இடத்துல தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா அடுக்கடுக்காக சொல்கிறாங்க. அது ஆமாம், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து இவங்க வந்து மறுபடியும் இவங்க வேலையெல்லாம் கண்டினியூ பண்ணுவாங்களான்னு கேட்க, ஆமாம் மாப்பிள்ளையை வந்து சுதந்திரம் ஃபுல்லாக கொடுத்துருக்காப்புல, என் பொண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாரு அப்படின்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போரும் போரும் ரொம்ப பெருசாக பேசாத வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் கல்யாணம் முடிஞ்சோன்னே பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மதுமிதா அப்பா வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நடந்து வந்துட்டு இருக்கப்போ கரெக்டாக வந்து கௌதம் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து மதுமிதா வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்னு ஃபோனில் வந்து தனியாக போய் பேச ஆரம்பிக்கிறாங்க மதுமிதா. அப்போ கௌதம் மட்டும் தனியாக வந்து நடந்து வராங்க. நடந்து வந்துட்டு மதுமிதா கிட்ட வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு வந்து கையில் வந்து அழகாக காமிச்சோன்னே க்யூட்டாக ரியாக்ஷன் கொடுக்குறாங்க மதுமிதா. அதுக்கப்புறம் பரவாயில்ல நம்மளை வந்து பிடிச்சிருக்கு அழகாக இருக்குன்னு முத முதல்ல வந்து ரொமான்டிக்காக சொல்கிறாரு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து ராகுல் வந்து அண்ணன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன், எங்கள் எல்லாரையும் வேலை செய் வேலை செய்யுன்னு சொன்னேன், கடைசியில் பார்த்தா நீ வந்து அண்ணிக்கிட்ட வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோடனே, டேய் போய் உன் வேலையை பாரு, சும்மா வந்துட்டான் என்னை கிண்டல் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் சகுந்தலா வந்து மாயா வந்து குடும்பம் வந்து எப்படியும் வந்து பிரிஞ்சு வந்துடுவா, அதனால் வந்து அவங்க ரெண்டு பேரையும் தனியாக ஒரு வீடு வாங்கி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரச்சனையும் வராதில்ல அப்படின்னு சொன்னோன்னே லக்ஷ்மணன் வந்து சொல்கிறாப்புல சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் வந்து எங்கே போயிட்டான் வந்து தம்பி ஆளையே காணோம் அப்படின்னு சொன்னோன்னே லக்ஷ்மிகாந்தை வந்து தேட சொல்கிறாங்க. சரி நான் தேடி அழைச்சிட்டு வரேன் அபிஷேகை, நீ வந்து போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் அவன் எங்கே இருந்தாலும் வரணும் அப்படின்னோடனே சகுந்தலா கிட்ட அவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னோடனே அவன் ஆல்ரெடி வந்து தள்ளாடிக்கிட்டு இருக்கான், அவனை அழைச்சிட்டு வரதுக்குள்ளே போரும் போருன்னு ஆகும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் எப்படியாவது அழைச்சிட்டு வரேன், நீ போய் வந்து முதல்ல வந்து இந்த வீடை கொடுத்து அவங்க வந்து ஃபேமிலியை வந்து கைக்குள்ளே போட்டுக்க அப்படின்னோடனே மதுமிதா அம்மாவை கூப்பிட்டு தனியாக வந்து பேசுகிறாங்க சகுந்தலா. இந்த மாதிரி வந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னோடனே என்ன அப்படின்ட்டு இந்த சாவியை காட்டுறாங்க. காட்டினோன்னே வந்து இது ஒரு சூப்பரான ஒரு பங்களா வந்து மாயாக்காக வந்து 5 கோடி ரூபாய்க்கு அவளுக்கு கிஃப்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, அதில் வந்து 2 பேரையும் தனி கொடுத்தன வைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னோடனே, நல்லதுங்க அவங்க 2 பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கூட வந்து புது வீட்டில் போகலான்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம். கடைசியில் நீங்களே வந்து கொடுக்குற வீட்டில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து போய்க்கிறோம், உங்கள் பேரை சொல்லி சந்தோஷமாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல ஏதோ ஒன்று நம்ம ஒரு ஐடியா பண்ணால் இவங்க நமக்கு மேலே வந்து ஐடியா பண்ணுறாங்களே, சரி எப்படியோ வந்து மாயா வந்து அங்கே போனால் இவங்கள வந்து இவளாச்சும் மாயாவாச்சு எப்படியும் சண்டை போடுவாங்க, அதில் இவங்களே வந்து அவமானப்பட்டு வெளில வந்துடுவாங்க, விடு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சகுந்தலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கல்யாணத்துக்கு வந்து இவங்க சகுந்தலா பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் வந்து சந்தோஷம் அபர்ணாவும் கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு வந்து என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, இது இவங்களை போய் வந்து ரொம்ப நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ முதல்ல வந்து நமக்கு மாயா கல்யாணமும் கௌதம் கல்யாணமும் நடக்கணும், அதுக்கப்புறம் வந்து இந்த உண்மையெல்லாம் வந்து தன்னால் ஒரு நாள் வெளியே வரும், இப்போதைக்கு தேவையில்லாமல் கௌதம்கிட்ட சொல்லி அவனை மேற்கொண்டு வந்து கஷ்டப்படுத்த வேணாம் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ சொல்கிறதும் கரெக்ட் தான் அப்படின்னு சந்தோஷ் எதுவும் சொல்லாமல் அந்த பக்கம் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து ஜீவா வந்து கொடையை பிடிச்சிக்கிட்டு வந்து அவருக்கு மாப்பிள்ளை வரவேற்கிறதுக்காக வராங்க. கௌதம் வந்து இந்த பக்கம் என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாரையும் பார்த்து சந்தோஷமாக மாயாவை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க அதே சமயத்தில் இங்கே வந்து சம்பிரதாயத்துக்கு வந்து அப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அப்பா இல்லைன்னா என்ன அண்ணன் இருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னா கௌதம் வந்து சந்தோஷமாக மாயா கல்யாணத்துக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செஞ்சதுனால கிட்டக்க போய் கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா அதுக்கு தான் அந்த அபிஷேக்கை தேடிக்கிட்டு இருக்கேன், நான் போய் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லக்ஷ்மிகாந்தும் சகுந்தலாவும் போய் அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா மதுமிதாவுக்கு வந்து இவ்வளவும் பார்த்து பார்த்து செய்கிறாப்புல அப்படின்ட்டு கௌதமை பார்க்குறாங்க. கௌதமை வந்து அவமானப்படுத்துகிற விஷயத்தை வந்து அப்போ வந்து கரெக்டாக மதுமிதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆஹா இவர் மனசுக்குள்ளேயும் அவ்வளோ கஷ்டம் இருக்குது, இவங்க குடும்பத்தில் வந்து இவரை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்கங்கிறத வந்து மதுமிதா வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. கௌதம் வந்து அதை வந்து பெருசாக கண்ணில் வந்து காமிச்சிக்கல, விடு அப்படிங்கிற மாதிரி மதுமிதா கிட்ட வந்து ரியாக்ஷன் கண்ணுலேயே காட்டுறாங்க. அது செம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கௌதம் வந்து ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்குறாங்க, நம்ம தங்கச்சி வந்து அஸ்வினிக்கும் இப்படி தான் வந்து நம்மளை வந்து ஒதுக்கி வச்சாங்க, இப்போ என்னடானா மாயாவுக்கும் இப்படி ஒதுக்கி வைக்கிறாங்களே, நம்ம என்ன தப்பு செஞ்சோம், இவங்களுக்கு பார்த்து பார்த்து தானே செய்கிறோன்ட்டு கௌதம் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதை மதுமிதா வந்து கவலையோடு பார்க்குறாங்க.